போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். அருந்திய காலத்து ஏற்பமாயுடதும் வருத்தல் செய்வினே எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் உரிந்த குரவனருள் இருந்தமை உள் நினைந்து வாழ்த்திடுவாம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் ஓங்காரத்தை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 22ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 9 7ஆம் தேதி சனிக்கிழமை, நான்காம் வளர்பிறை பிற்பகல் 4 மணி வரை, சித்திரை விண்மீன் நண்பகல் 12 மணி வரை. இன்று விநாயகர் சதுர்த்தி பெருவிழா. அருட்பணுவல் தெய்வத்திரு வள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 852வது திருக்குறள். பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னாமை செய்யாமை தழல். ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. இளையார்தரு சோழப்படையும் பெருமானாய் நிலையார் மதில் மூன்று நீராய் விழவெய்த சிலையா நெருக்கத்தம்புலியூர் திகழ்கோயில் கலையானடியத்த கருதாவினைதானே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொழையா பீடுடைய போர்விடையன் பெண்ணு மோர்பாலுடையன் ஏடுடைய மேலுலகோடேல் கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. இசைஞானியார் அமிர்தலிங்க பேகர், சேவுகானந்த சாமிகள், அப்பைய தீட்சதர், பெருமழை குழும நாயனார், வள்ளலார் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திரை விண்மீன் ஐந்தாம் திருமுறை. செய்யமேனி என் தேனோடு வாழ்தயிர் நெய்யது ஆடிய நீலக்குடியரன் மையலாய் மறவா மனத்தாற்கெலாம் கையெல்லாம் அழகக் கனியொக்குமே. சிவஞான போதம். தெம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 12. ஏலக்குழலாரணுராகமதெனும் மாயா சாலக்குள் நைந்தேற்குனதின் அருள் தந்து காப்பாய் நீலக்கல மாலையனோடு முன்னேடி பாடும் மூலக்கணனே கனலேந்துகை முக்கணனே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்வருளும் சாந்தலிங்கர் மலரடியைப் போற்றி இந்த மண்ணில் தீமை ஆழ்ந்திடவும் கரைகண்டன் அடையினையைக் கைதொழுது அன்பாலடியார் கூட்டம் சூழ்ந்திடவும் திருத்தொண்டால் சிவநெறியில் அயல் வழக்கு தொடரா வண்ணம் ஏழிசை சேர் தமிழ் வழிபாடெங்கும் வளர்ந்திட நாளும் ஏத்துவோமே என ஓதி துதித்து உள்ளம் கழிகூறுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், அடுத்த நிலையினர், வாடிக்கையாளர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சௌந்தர்யாவின் தோழி சிந்து, தினேஷின் தோழன் ஹரி, சண்முகப்பிரியாவின் அத்தை மகன் அருண்குமார், வணிகவியல் தர்ஷினியின் தம்பி மற்றும் தங்கைகள், கணிப்பொறித்துறை கார்த்திக் தீபனின் அத்தை மகள் அபிநயா ஆகியோரும், மணநாள் காணும் ஆரணி பாலச்சந்தர் அகிலா இணையர், திருப்பூர் கார்த்திகேயன் சுகன்யா இணையர், பல்லடம் சதீஷ்குமார் தீபா இணையர், சோமனூர் சந்திரசேகர் சரண்பிரியா இணையர், அன்னூர் தேவசேனாபதி அனுஸ் இணையர், இளங்கலை காயத்ரியின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவந்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றுண்டடியினம் வாழி சீரோர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மூத்த பிள்ளையாராகிய விநாயகப் பெருமானுடைய சதுர்த்தி திருநாள் எல்லா பிள்ளையார் கோயில்களிலும் சிறப்பான முறையிலே நடைபெறுகின்றது. நம்முடைய பேரூர் ஆதீனத்திலும் காலை 10 மணி அளவிலே திருமஞ்சனம், பேருளி வழிபாடு, திருவமுது, போற்றி பரவுதல், அன்னம்பாளிப்பு ஆகியவை நடைபெறுகின்றன. அவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இன்று ஈச்சனாரி முத்தி விநாயகர் திருக்கோயில் புளியகுளம், சித்தி விநாயகர் திருக்கோயில் காந்திபுரம், ஞான விநாயகர் திருக்கோயில் வேளாண் பல்கலைக்கழகம், போக்குவரத்து அலுவலகம், செல்வ விநாயகப் பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் விநாயகர் சதுர்த்தி நிகழ்வு நடைபெறுகின்றது. வடவள்ளி சிவகாமி நகரிலே தமிழ் முறை வழிபாட்டோடு விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறுகின்றது. காந்திபுரம் 7வது விரிவாக்கத்திலே மாலையிலே தமிழ் முறையிலே திருவிளக்கு வழிபாடு நடைபெறுகின்றது. சரவணம்பட்டி அருள்மிகு பிள்ளையார் கோயில் திருத்தேர் விழா மாலை 4 மணிக்கு நடைபெறுகின்றது. முதலிபாளையம் பிள்ளையார் கோயிலில் சதுர்த்தி வழிபாடு நடைபெறுகின்றது. இவ்வனைத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.